கேடுகட்டு போயிருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த நாட்டை காப்பாற்ற உறுதி எடுப்போம், சபதம் ஏற்போம்.
ஓ எந்தன் கனவு தேசமே, நீ ஏன் நிலை குலைகிறாய்? ஓ என் பொது ஜனங்களே, நீதி கேட்க ஏன் மறுக்கிறாய்? கவலை தீராதோ இங்கே, அவலம் மாறாதோ இங்கே, தொலைத்தோமே இங்கே, நீ கேட்கவா? சிவந்தாலே மட்டும் கைகள், உயர்ந்தாலே மட்டும் நெஞ்சம், துணிந்தாலே மட்டும் நிலை மாறும். தமிழ்நாடே தடம் மாறும் முன்னே எந்தன் பின்னே நீயும் வந்து நீதி கேட்கவா? நீதி கேட்கவா? நீதி கேட்கவா? நீ நீதி கேட்கவா?
சிதறிக் கிடக்கும் நெருப்பை சேர்த்து புரட்சி பந்தம் கொளுத்துவோம். சிறுநரி கூட்டம் சிதறி ஓட சாட்டை ஒன்றை வீசுவோம். சமரச வாழ்க்கை போல் சாபங்கள் இல்லை. சுரண்டி வாழும் அரசாங்கம் என்றும் நிரந்தரம் இல்லை.
ஏன் உழவன் படும் அவஸ்தைகளோ, நாம் அரசுகளின் அலட்சியமோ? ஏன் விலை உயர்வின் அவசியமோ, நம் வரிப்பணங்கள் ரகசியமோ? காட்டாறு போல எழு எழு, உனது உரிமைகளை கேட்டு பெறு. நீதி கேட்கலாம் தொடர்ந்திடு, எதிர்காலம் நமதே விரைந்திடு. கவலை தீராதோ இங்கே, அவலம் மாறாதோ இங்கே, தொலைத்தோமே இங்கே, நீ கேட்கவா? கண்கள் சிவந்தாலே மட்டும் கைகள், உயர்ந்தாலே மட்டும் நெஞ்சம், துணிந்தாலே மட்டும் நிலை மாறும். தமிழ்நாடே தடம் மாறும் முன்னே எந்தன் பின்னே நீ.
தாம்பரம் மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பு தங்கை மதினா, வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் தம்பி அப்பாசு, வட்டக்கழக நிர்வாகிகள், இந்திய கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்தந்த இயக்கங்களை சேர்ந்த தோழர்கள், யாருக்கு இவருக்கு இவருக்கு அனைவருக்கும் நன்றிமா. நல்லா பிரமாதம் வரவேற்பு கொடுத்த ஓட்டு வீட்டுக்கு வருதுன்னு வச்சுக்க. ரைட் கோ. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா விட்டு வாங்கி கொடுத்துருங்க சார். சொல்லுங்க.
உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகள் மேல போற.
<laughs>
உதயசூரிய சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
நீயும் வந்து நீதி கேட்கவா, நீதி கேட்கவா, நீதி கேட்கவா, நீ நீதி கேட்கவா.
சிந்தித்து வாக்களியுங்கள்.
நன்றி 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 நன்றி
திருவெரும்புத்தூர் நாடாளுமன்றத்தின் வெற்றி வேட்பாளர்,
நன்றி. டெல்லி
இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் உதயசூரியன் உதயசூரியன்
ஓ துருப்பிடித்த தமிழகமோ, ஓ கரை படிந்த அரசியலோ, ஏன் கிராமம் என்றால் ஏளனமோ, மின்சாரம் அது வெறும் கனவோ, போர்ப்படை போல எழு எழு, உனது நீதியை பெறு பெறு, நீதி கேட்கலாம் தொடர்ந்திடு, எதிர்காலம் நமதே வழிவிடு.
ஏற்பாடு செய்திருக்கிற மாமன்ற உறுப்பினர் ரம்யா சத்யபிரபு, வட்டக்கழகத்துறை செயலாளர் தம்பி காந்தி, வட்டக்கழக நிர்வாகிகள், இயக்க தோழர்கள், இளைஞர்களை சேர்ந்த அன்பு தம்பிகள், பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற மகளிரை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரிகள், தாய்மார்கள், நண்பர்கள், தம்பி பன்னீர்செல்வம், அதே மாதிரி இந்திய கூட்டணியில இடம்பெற்றிருக்கிற ஒட்டுமொத்த நிர்வாகிகள், அந்த இயக்க தோழர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றி நன்றி நன்றி.
நிகழாதோ இங்கு ஏற்றம் தோன்றாதோ என்று வழிகள் பிறக்காதோ என்று நீதி கேட்கவா, கோபம் வராமல் என்று கேள்வி கேட்காமல் இங்கு எழுதி ஏழாதே என்றும் நீலை மாறவே. தமிழ்நாடே தடம் மாறும் முன்னே எந்தன் பின்னே நீயும் வந்து நீதி கேட்கவா, நீதி கேட்கவா, நீதி கேட்கவா, நீ நீதி கேட்கவா.
உதயசூரியன் வாக்களிப்பீர். உதயசூரியன் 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 வெற்றி பெறச் செய்வீர். உதயசூரியன் உதயசூரிய சின்னத்தில் வாக்குகளை கேட்டு இது
நன்றி நன்றி நன்றி.
வாக்களிப்பீர். உதயசூரியன் வெற்றி பெறச் செய்வீர். உதயசூரியன் உதயசூரியன் வாக்களிப்பீர். உதயசூரியன் வெற்றி பெறச் செய்வீர். உதயசூரியன் உதயசூரிய சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வாழ்ந்து கொண்டு கொண்டிருக்கிறார்.
வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி ஸ்ரீதர் வரவேற்பு அளித்ததுக்கு நன்றி. அவரோடு வட்டக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பம்மல் பகுதி மிக சிறப்பான வரவேற்பளித்த என்னுடைய அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற திமுக கூட்டணியை சேர்ந்த நிர்வாகிகளே, அந்தந்த இயக்கங்களை சேர்ந்த தோழர்களே, ஊர் பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திமுக கூட்டணியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறார். வருகிற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிற இந்த தேர்தலில் நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி அடைய செய்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி நமக்கு செய்திருக்கிற துரோகங்களுக்கு பதிலளிக்க பதிலடியை தர வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலில் மத்தியில் இருக்கிற ஆட்சியை நாம் வீழ்த்த வேண்டும். இன்னைக்கு நம்மளுக்கு பணம் வெள்ளத்தில் கொடுக்க வேண்டிய பணமும் தரல. நம்ம கொடுக்குற ஜிஎஸ்டி வரிக்கு இருபத்தொன்பது பைசா தான் தராரு. அவங்க மாநில இருக்கிற முதலமைச்சர் அதிகமாக தராரு. நீ திடீர்னு ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டாங்க. இவ்வளோ நாள் இல்லாத கச்சத்தீவை வந்து தாரவாத்தத்துக்கு கலைஞரும் காங்கிரஸ் தான் காரணம் ஒரு புது பிரச்சனை நேற்று இருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆக பொய் பொய்யா பேசி தப்பான பிரச்சனை பிரச்சாரம் பண்ணி எப்படியும் படிதோ படுதோல்வி அடைய போகிற பிஜேபி எப்படின்னா தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பொய்லாம் சொல்றாங்க. ஆக திமுக ஆட்சியை பொறுத்தவரையில நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரையில தேர்தல் வாக்குறுதியில் என்னென்ன திட்டங்களை எல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு செய்வோம் என்று சொன்னாரோ அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு நிறைவேற்றி மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மட்டும்தான். இவ்வளவு பெண்கள் வந்திருக்கிறீங்க, பிரமாதமா வரவேற்பு கொடுத்தீங்க. இந்த பகுதியில் நம்ம திமுகவினுடைய கோட்டை. இவ்வளவு பெண்கள் வந்துருக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் கூட சில வீடுகளை விட்டு போச்சு, ஒன்றா இல்லையா இருக்குதா? அது கூட நாங்கள் லிஸ்ட் எடுத்து கொடுத்துட்டோம். தேர்தலுக்கு முடிந்ததுக்கு பிறகு தகுதி உள்ள அந்த ஏழ்மை குடும்பங்களுக்கு நிச்சயமாக அந்த ஆயிரம் ரூபாய் நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற உத்தரவாதத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திமுக காரன் சொன்னா செய்வான், மற்ற மாதிரி ஏமாத்திட்டு போறவன் நம்ம ஆள் இல்லை.
அதனால உங்களுக்காக உழைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திட வேண்டும் என்பதற்காக உழைத்து வருகிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தணும்னு சொன்னா இந்த தேர்தலில் அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். ஆக அந்த நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டு அன்பான வரவேற்பு தந்த ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக செயலாளர் மகளிர் அணி சேர்ந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னால பத்திரிகையில் தம்பி சொன்ன மாதிரி இந்த கச்சத்தீவு பிரச்சனை அடிக்கடி வந்துட்டு இருக்குது. இது நம்ம எப்பவுமே நான் தேர்தல் என்னன்னா பேசுறதில்லை, அதனால மாவட்ட செயலர் தான் பேசுவார். இந்த பிரச்சனையை பொறுத்தவரைக்கும் மிக மிக முக்கியமான பிரச்சனை. நாலஞ்சு தடவை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பாராளுமன்றத்திலே பேசுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இப்போ பேச்சை எடுத்து படிச்சு பாருங்க. இந்த நாலு அஞ்சு வருஷமா, கடைசியில் அஞ்சு வருஷமா ஆறு தடவை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தா அதை அக்செப்ட் பண்ண. அக்செப்ட் பண்ணுறது யார் அக்செப்ட் பண்ணால் அந்த மந்திரி அக்செப்ட் பண்ணும். நான் இன்னைக்கு பதில் சொல்கிறேன், பார்லி கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னா அவர் சொல்லணும். பார்லிமெண்ட்ல ஸ்பீக்கர் எல்லாம் பண்ணுவார். அது நடக்கலை, அது விட்டுடுங்க. ஆனால் என்ன உண்மைங்கிறத நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த பத்திரிகையாளர் வந்திருந்தாங்கன்னா இதை எடுத்துக்கணும், தயவுசெய்து எடுத்துக்கணும். ஒரு வீடு இருக்குது, வீட்டை விற்கிறோம். வீட்டை விற்கிறதுனா யார் கையெழுத்து போடணும்? பட்ட இதில் ரிஜிஸ்ட்ரேஷனில் யார் கையெழுத்து போடணும்? ஓனர், அந்த வீட்டினுடைய ஓனர் கையெழுத்து போடணும். இந்த கச்சத்தீவுங்கிறது நிலம் வந்து நிலம் ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துருக்கோம். இது யாரு இந்த நிலத்தை கொடுக்கறது யாரு உரிமை பெற்றவர்கள்? நம்முடைய பார்லிமெண்ட், நாங்கெல்லாம் இருக்கிற பார்லிமெண்ட். இங்கெல்லாம் பாஸ்டர்லாம் இருக்காங்க, இங்க எல்லாம் உங்களுக்கு முன்னாலெல்லாம் பொய் சொல்ல முடியாது. நான் சொல்றேன், இந்த கச்சத்தீவை கொடுக்கறதுனா அந்த லேண்டை கொடுக்கறது சொன்னா இந்திய பாராளுமன்றம் அப்ரூவல் கொடுத்துருவோம், அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கணும். இந்திய பாராளுமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு மந்திரி சபையில் இருக்கிற யாராவது ஒரு மந்திரி கையெழுத்து போடணும். அந்த ஸ்ரீலங்காவில இருந்து மந்திரி கையெழுத்து, ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு டிரான்சாக்ட் பண்ணாதான் அது வந்து அது செல்லும். இங்க இருக்கிற பிரகஸ்பதிகள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசணும். பேசணும்னா சுருக்கமா உங்களுக்கு புரியுதா சொல்றேன். இந்த நாட்டில் இருக்கிறவங்கலாம் அவங்கவுங்க தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச இந்த நாட்டினுடைய ஜெய்சங்கர், அதாவது வெளியுறவுத்துறை பார்த்துக்கிறவரே பொய் சொல்றாரு. இப்படி பொய் சொல்லிட்டு இருந்தா எங்க போறது? அதுக்காக தான் இதை சொல்றேன். ரெண்டு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. யார் கையெழுத்து போடுறது? இந்த இந்தியாவினுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி, துணை செயலாளர், அதே போல அந்த நாட்டினுடைய துணை செயலாளர். இந்த ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டதோட நிக்குது. இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டவங்க மந்திரி கையெழுத்து போடல, பாராளுமன்றம் ஒப்புதல் கொடுக்கல. பாராளுமன்றம் ஒப்புதல் கொடுக்காத எந்த நிலத்தையும் எந்த நாட்டு நிலத்தையும் எந்த நாடும் கைப்பற்ற எடுத்துட்டு போக முடியாது. அது அபிஷியல் கிடையாது. இன்னைக்கு கூட இந்த கச்சத்தீவு நமக்கு சொந்தமானது, ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமானது, ரெக்கார்டு இருக்குது. இது எந்த எந்த புலியும் இதை வந்து மாற்றி அமைக்க முடியாது. இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு இந்தியா நாடு போச்சுன்னு சொன்னா கச்சத்தீவு நம்ம கூட வந்து சேரும். இதை செய்யறதுக்கு சரியான அரசாங்கம் வரணும். அந்த அரசாங்கம் நம்முடைய அரசாங்கமாக இருக்கும். நிச்சயமாக அதற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஈகா அவர்களும், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்களும், மண்டல குழு தலைவர் வேக்கா அவர்களும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களை அழைத்துக் கொண்டு இது உங்கள் வீடுகளில் உதய சூரியன், வெற்றியின் சின்ன உதய சூரியன் வந்து கொண்டிருக்கிறார். மறவாதீர் உதய சூரியன். தயவு செய்து பூ முன்னாடி போட்டுருங்கம்மா. நன்றிமா, நன்றிமா, நன்றிமா.
வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் பூ மேல போறாருமா, பூ மேல போறாரு, கீழே போடுப்பா. வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மாமன்ற உறுப்பினர் மு இன்பசாகர், அவருடைய புதல்வர் மு சதீஷ், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பேராசிரியர் பிரபு, பகுதி கழக துணை செயலாளர் துரையிலங்க, மாநகர பிரதிநிதி சு மனோகர், ஏழாவது வட்டக்கழகத்தினுடைய ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகளும் முன்னாள் மாமன்ற உறுப்பினர், இளைஞரணி, மாணவர் அணி, மகளிர் அணி கழக முன்னோடிகளுக்கு பகுதி கழகத்தின் சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருப்பா இருப்பா, வண்டி நிக்கட்டும்.
நன்றி, வணக்கம்.
வாங்க வாங்க. மாவட்ட மாணவருடைய துணை அமைப்பாளர் பேராசிரியர் பிரபு அவர்கள் செல்வ வைக்கிறார்.
அமுதா சொல்லிட்டேங்க, அமுதாவுக்கு கூட நன்றி. பேராசிரியர் பிரபு வாங்கிக்க வாங்கிக்க. இன்பசாகர் பேச நான் எப்ப இருக்குது உடம்பு? இன்பா விஜயகுமார் விஜயகுமார்
இருப்பா இருப்பா, அந்த வண்டி விடாத, இருப்பா. நன்றி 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 நன்றி.
நன்றிப்பா, நன்றி நன்றி நன்றி.
ஏ இருப்பா, வராதேப்பா அந்த வண்டி. குடுமா குடுமா, அப்படியே கொடுங்கம்மா. ஏறி கொடுங்கம்மா.
நன்றி நன்றிப்பா.